Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைச்சா எடப்பாடி பழனிசாமிக்கு டம்மி ஆக்கணுன்ற பயம். டெல்லிக்கு வரைந்திருக்காரு. ஸோ டெல்லியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போகிறத பார்த்துட்டு வேலுமணியும் பார்த்தீங்கன்னா டெல்லி கிளம்பிட்டாரு. ஸோ அதிமுக விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த மாதிரி சிக்கல்னா, எடப்பாடியோட அணியில் இருக்க நிறைய முன்னாள் அமைச்சருக்கு மேலே ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுத்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான நிலையில தான் இந்த முன்னாள் அமைச்சர் போக மாட்டாங்க. பாஜக என்ன சொல்கிறாங்க அதை தான் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கி விட்டுருவாங்க. முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை முன்னிறுத்துறதுக்கு பாஜக முயற்சி பண்ணிட்டு வருது. செங்கோட்டையன் நல்ல பேருக்கு. கூட்டணி கட்சியும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் நின்றார்னா கண்டிப்பாக ஒரு ஆதரவு தருவாங்க. ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி தர வாய்ப்பு இருக்குது. கட்சியில் முக்கியமான பதவி. சசிகலாவுக்கும் அப்படிதான். செங்கோட்டையன் ஒரு 3 வருஷம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது முதலமைச்சராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல். ஸோ அப்போ வந்து பாஜகவோட வேட்பாளர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எப்படி மகாராஷ்டிரா நடந்துச்சோ, உத்தவ் தாக்கரே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வந்து ஏக்நாத் ஷிண்டே பிரித்து, இப்போ ஏக்நாத் ஷிண்டே பார்த்தீங்கன்னா தனி அணியாக முதலமைச்சராக இருந்தார். அப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜக சேர்ந்தவர் தான் முதலமைச்சர் ஆக்கணுன்ற மாதிரி ஒரு கரெக்டான ஒரு பிஜேபி வந்து ஏக்நாத் ஷிண்டேக்கே செக் வச்சார். ஏக்நாத் ஷிண்டே கூட நிறைய தவிர்த்துட்டே வந்தார். அந்த பிஜேபியோட பார்த்தீங்கன்னா அணியோட கலந்து ஆலோசனை பண்ணுறதுக்கு திருப்பி ஏக்நாத் ஷிண்டே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்னைய தான் பார்த்தீங்கன்னா அமைக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் பாஜக தன்னோட கட்சியில் இருக்கவங்களாம் முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா கொண்டு வரணுன்ற ஒரு செக் அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2029இல் அந்த செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் என்று ஒருவேளை அதிமுக ஜெயிக்கிற பட்சத்தில் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 3 வருஷம் செங்கோட்டையன் இருப்பார். அதுக்கப்புறம் தான் பிஜேபி. அப்போ கூட பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் இவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா அடிபட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் தி.